எனக்கு நாற்பது ஆண்டு காலமாக புரட்சித் தலைவர் மறைவுக்கு பிறகு நாம் மிகவும் நட்போடு நெருங்கி பழகிய நிர்வாகிகளில் அவரும் ஒருவர். அவரது முடிவை பற்றி விமர்சிப்பது நன்றாக இருக்காது என்று நினைக்கிறேன்.
தொடர்ந்து
என்னங்க அதாங்க, அவருடைய கருத்துக்கோ அவருடைய செயல்பாட்டை பற்றியோ நான் விமர்சிப்பது அவருக்கு நான் கொடுக்கின்ற மரியாதையை குலைப்பதாக இருக்கும். அதனால் அதை பற்றி நான் எந்த பதிலும் சொல்ல விரும்பவில்லை.
சார், தொடர்ச்சியாக அமமுக நிர்வாகிகள்
சார், அமித்ஷா அவர்களை சந்திக்க வாய்ப்பு இருக்கா சார்? ஓ ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அமித்ஷா அவர்களை சந்திச்சிருக்காங்க. அடுத்த நீங்க ஏதாவது சந்திக்க வாய்ப்பு இருக்கா?
உறுதியாக இல்லை.
சார் தொடர்ச்சி
என்னை அழைக்கவும் மாட்டார்கள், நானும் அவர்கள் உறுதியாக என்னை அழைக்க மாட்டார்கள்.
சார் தொடர்ச்சியாக அமமுக நிர்வாகிகள் வந்து அதிமுக இணைஞ்சிட்டு இருக்காங்க.
அதான் அதாவது ஒரு சிலர்கள் பதவியை விட்டு எடுக்கப்பட்டவர்கள் அல்லது எடுத்து விடுவோம் என்று அச்சத்திலே உள்ளவர்கள்.
சமீபமா.
ஏன்னா இப்ப தேர்தலை நோக்கி சீர்திருத்தங்கள் நடைபெறுகின்ற பொழுது நீக்கப்பட்டவர்கள், அவர்களது குடும்ப உறுப்பினர்களாக இருப்பவர்கள், அவர்களாக போகட்டும் என்று நாங்கள் அவர்களாக போகட்டும் என்று நாங்கள் அவர்களுக்கு காத்திருந்தோம். அதே போன்றவர்கள் இன்னும் சில பேர் சுயநலத்திற்காக சுய லாபத்திற்காக விலை கொடுத்து வாங்கப்படுவது உங்களுக்கு தெரியும். அதை பற்றியெல்லாம் இந்த லட்சம் லட்சம் தொண்டர்கள் உறுதியாக கவலைப்பட கவலைப்பட மாட்டார்கள். இந்த தேர்தலிலே துரோகம் வீழ்த்தப்பட வேண்டும் என்பதிலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உறுதியாக இருக்கிறது. அதைத்தான் இன்றைக்கு அம்மா அவர்களின் நினைவிடத்திலே எங்கள் உறுதிமொழிகளில் ஒன்றாக முக்கியமானதாக அந்த உறுதிமொழியை எல்லோரும் சேர்ந்து எடுத்திருக்கிறோம்.
செங்கோட்டையன் தொடர்ந்து அதிமுக இருந்து முன்னாள் எம்எல்ஏக்கள்லாம் மாற்றுக் கட்சியில வந்து இணைறாங்க. இது எப்படி பார்க்கறீங்க?
அதை பற்றி நான் ஒன்றும் பார்க்க விரும்பவில்லை. துரோகம் இப்ப அண்ணா திமுகங்கிற கட்சியே இல்லை என்பதுதான் நான் தொடர்ந்து சொல்லி வருகிறேன். இப்ப இருக்கிறது எடப்பாடி திமுக. புரட்சி தலைவர் கட்சியை தேர்தலுக்கு பிறகுதான் அங்கே தூங்கிக் கொண்டிருக்கின்ற அல்லது தூங்குவது போல் நடித்துக் கொண்டிருக்கின்ற நிர்வாகிகளும் தொண்டர்களும் விழித்துக் கொள்கின்ற போதுதான் மீண்டும் புரட்சி தலைவரின் அண்ணா திமுக உருவாக்க முடியும். இந்த தேர்தலுக்கு பிறகுதான் அது நடக்கும். துரோகம் இந்த தேர்தலிலே உறுதியாக வீழ்த்தப்படும். அதில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பங்கு உறுதியாக இருக்கும்.
சார் சார் கூட்டணி எந்த எந்த கட்சியோட கூட்டணி சேர போறீங்க?
அதாவது கூட்டணி ஜனவரியில தான் நாங்க அறிவிப்போம்னு சொன்னா சில பேர் சில ஊடகங்கள்ல அதுக்கு ஒரு காரணம் சொல்கிறார்கள். கூட்டணி பற்றிய பேச்சுவார்த்தைகள் நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்கிறேன். சில கட்சிகள் அவர்களது கூட்டணிக்கு நாங்கள் வர வேண்டும் என்கிற நோக்கத்தோடு எங்களை அணுகி பேசி வருகிறார்கள். கூட்டணி உறுதியாகிற பிறகு நான் சொல்வதுதான் மரியாதையாக இருக்கும்.
நிறைய கட்சிகளோட பேசுறீங்கனாக்கா அப்ப ஒரே நேரத்துல எல்லா கட்சிகளோட பேசுறீங்க.
நிறைய நான் நல்ல வார்த்தை சொன்னேன். நான் சொன்ன வார்த்தையை திருப்பி நீங்களே போட்டு கேட்டுங்க.